சில காரியங்களை நீங்கள் விரும்புவீர்கள் உம் நல்லமே கிடைக்கணுமே இந்த பிராடோ வாங்கணுமே நினைப்பீங்க வவு ஷர்ல்லக்கும் அது உங்களுக்கு கெடுதியாக அமைந்துரும் வாஷான் துவைப்பூ செய்யன் சில காரியங்களை நீங்கள் விரும்புவீர்கள் அது உங்களுக்கு கெடுதியாக அமைந்துரும் வா ஷான் தக்கிரவூ சில காரியங்கள் வேண்டாம் என்று ஒதுக்குவீர்கள் ஓஹ் ஓ ஹைருல்லக்கும் அது உங்களுக்கு சிறந்ததாக அமைஞ்சரும் ஒல்லாவு அலமோ ஆன் தும்லா அலமோன் நீங்கள் அறிந்த அல்லாஹ் அறிந்தவன் நீங்கள் அறியாதவர்கள் எப்பயும் நினையுங்க நல்லா தெரிஞ்சுக்கோ ஹோப் வச்சிருப்போம் ஏன் மக ஒன்னா புல் ஆகாண்டு மூணாம் புல் ஆயிட்டான் அல்லாஹ் நலவு வச்சிருக்கிறா அல்லா நலவு வச்சிருக்கிறா ஏதோ ஒன் அளவுதா மனசை சமாதானப்படுத்துங்க எந்த கட்டத்துலையும் நான் நினைச்சதுதான் நடக்கும் நினைக்காதீங்க மனசுல அடுத்த சித்தாந்தத்தை போடுங்க என்ன எது நடந்தாலும் அல்லாஹுடைய நாட்டம் இல்லாமல் நடக்காது இன்னால் இல்லாஹே ஓ இன்னா இளைஹிராஜு உன் எது நடந்தாலும் ஒரு வார்த்தை சொல்லிருங்க யா அல்லாஹ் நானே உனக்கு சொந்தம் உன் பால் திருப்ப வர இருக்கிறேன் என்ன அர்த்தம் அதுக்கு யா அல்லா எனக்கே எக்ஸ்பைர்ட் டேட் இருந்தா என் வீட்டுக்கு எக்ஸ்பயர் டேட் இருக்காதா யா அல்லா எனக்கே எக்ஸ்பைர்ட் டேட் இருந்தா ஏனுடைய ஃபோனுக்கு எக்ஸ்பயர் டேட் இருக்காதா அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே இந்த மாதிரி அடிக்கடி சிந்திக்க பாருங்க நான் பெயருவன் இந்த உலகத்தை விட்டு நான் இந்த உலகத்தை விட்டு போற நாள் நெருங்குது இப்படி நினைத்தால் உங்களை விட்டு எந்த சொத்து போனாலும் அது பாரமா இருக்காது